Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாதுகாப்பாக சாய் இருக்கார். ஒரு சில தடங்கல்களோ ஒரு சில விஷயங்களோ உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னா எல்லாமே கண் திருஷ்டி அப்படின்னு வந்து எடுத்துக்கோங்க. தடைகள் வரும் பொழுது எதிர்பாராத சூழ்நிலைகளில் ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் எல்லாமே சரியாயிரும் நம்புங்க. ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் நடந்திருக்கு. பாதுகாப்பாக உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே இருப்பார். உங்களோட சாய்கிட்ட நீங்கள் எது கேட்டாலும் உரிமையோடு கேளுங்க. சாய் எங்கே போனாலும் என் கூடவே வராரு, என் கூடயே இருக்காருன்னு உணர்றீங்களே, அந்த ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுக்குறாருல, அப்போ உங்கள் கூடவே இருக்க சாய்கிட்ட நீங்கள் எப்படி கேட்கணும்? உரிமையோடு கேட்கணும். அப்படி உரிமையோடு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். எதற்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சாய்கிட்ட கேட்கும்போது இது கிடைக்குமா அப்படின்னு அந்த ஒரு கேள்விக்குறியோடு கேட்கக்கூடா கேட்கக்கூடாது. நம்ம கண்டிப்பாக கிடைக்கும், என்னோடய சாய் கொடுப்பாரு அப்படின்னு அந்த உரிமையோடு வந்து கேட்கணும். ஏன்னா நீங்கள் கேட்குறது உங்களோட சாய்கிட்ட, வேறு யாருக்கிட்டே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் கூடவே இருக்கிறவர்கிட்ட தான் நீங்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி கேட்கணும்? ஒரு மூணாவது ஆள்கிட்ட கேட்கும்போது தான் நமக்கு இது கிடைக்குமாங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு கேட்போம். நம்ம அப்பாக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ நம்ம கேட்கும்போது எப்படி கேட்போம்? உரிமையோடு கேட்போம்ல. அவங்கள்ட்ட போய் நம்ம தயங்கி தயங்கி கேட்போமா? அந்த மாதிரி தான் நம்மளோட சாய்கிட்ட கேட்கும்போது எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் உரிமையோடு கேட்கணும். நம்ம சாயை நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருவார். நம்மளோட அம்மா அம்மா எப்படி ஒரு வேளை கொஞ்சம் நாள் கழிச்சோ இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சோ நமக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கும், அதுக்கான சூழ்நிலைகள் வரணும். அதே மாதிரி தான் நம்மளோட சாயும் ஒரு வேளை நம்ம கேட்குறது கிடைக்காம மட்டும் போகவே போகாது. ஆனால் ஒரு சில விஷயம் நீங்கள் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காம போயிருந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயம் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து சாய் மேலே முழு நம்பிக்கையோடு வந்து இருப்பீங்க. எப்படி அப்பா அப்பா அம்மா கிட்டே ஏதாவது ஒன்று கேட்போம், நம்ம கேட்டு ஏதாவது ஒரு விஷயம் அப்பா அம்மா வாங்கி தராமல் இருந்திருப்பாங்க. அதற்காக நம்ம அப்பா அம்மா விட்டுட்டு போயிருக்க மாட்டோம், அவங்க கூடவே இருப்போம். அதே மாதிரி தான் நீங்களும் சாய்கிட்ட வந்துருப்பீங்க. ஆனால் அந்த சூழ்நிலை கொஞ்சம் புரிஞ்சு பாருங்களேன். தன்னோட மகள் தன்னோட மகன் தன்கிட்ட கேட்ட ஒரு விஷயத்தை நம்ம செய்து கொடுக்க முடியலன்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் எப்படி அவங்க காலம் முழுவதும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் சாயும் ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களோட நல்லதுக்காக கூட வந்திருக்கலாம்.
என்னோட பையன் என்னோட பொண்ணு சாய் வந்து நினப்பார், கண்டிப்பாக மனசில் நினப்பார், என்னோட பையனோ பொண்ணோ அப்படி தான் அவங்கள வந்து நினப்பார். இந்த மாதிரி அவங்க கேட்டு நான் செய்ய முடியலையே, இது அவங்களுக்கு நல்லது இல்லையே, அவங்களுக்கு எப்படி நான் புரிய வைப்பேன்னு காலம் முழுவதும் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். நீங்களே அதை வந்து மறந்துருப்பீங்க, மறந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பீங்க. ஆனால் சாய் வந்து தன்னோட மனதில் எப்பொழுதும் வைத்திருப்பார், இவன் என்கிட்ட ஒரு விஷயத்தை முன்னாடி கேட்டான், நான் அதை செய்து கொடுக்கல, அப்படி இருந்தும் அவன் என்கிட்ட இன்னும் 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 அதிகமாக அந்யோன்யத்தோடு இருக்கான், இவனை நல்லா பார்த்துக்கணும், இவனுக்கு நல்லதை செய்து கொடுக்கணும், இவன் மனது கெட்டதை விரும்பக்கூடாது, நல்லதை மட்டுமே விரும்பணும், இவன் நல்லது மட்டுமே என்கிட்ட கேட்கணும், நான் சந்தோஷமாக இவனுக்கு செய்யணும், இவன் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இவன் வந்து கெட்டதை வந்து சிந்திக்கக்கூடாது, கெட்ட எண்ணங்களுக்குள்ளே இவன் போய் மாட்டிக்கிட்டு இவனோட எதிர்கால வாழ்க்கைக்கு பிரச்சனைகள் தரக்கூடிய விஷயத்தை என்கிட்ட கேட்டக்கூடாதுன்னு அவரும் அனுதினமும் உங்களுக்காக சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் சூழ்நிலைகள் என்ன பண்ணுறது, நமக்கு எதிராக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்கிறது கலியுகம். அந்த கலியுகத்தில் தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத விஷயங்களும் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து நம்ம தான் வந்து கையாளணும். ஏன்னா இந்த கலியுகத்தில் சூழ்நிலைகள் அப்படி தான் வந்து அமையும். நமக்கு தேவையானது எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். நமக்கு எதிர்காலத்துக்கு எதெல்லாம் கெட்டது நட கெட்டது செய்யுமோ அதுதான் நமக்கு வந்து ஆசையாக வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். நம்மளோட மனது அதை நோக்கி தான் அது ஓடும். ஆனால் நம்ம தான் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். யோசித்து பார்த்து இது நம்ம வாழ்க்கைக்கு நல்லதாக கெட்டதான்னு யோசித்து பார்த்து நம்மளோட இறைவனாகிய நம்மளோட சத்குருவாகிய நம்ம சத்குரு கிட்ட உரிமையோடு கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் செய்து கொடுப்பார். ஒருவேளை நம்மளுடைய எதிர்காலத்துக்கு தேவையில்லாத விஷயங்களாக இருந்துச்சுன்னா அவர் கொஞ்சம் கால தாமதம் ஏற்படுத்தி நமக்கு வந்து புரிய வைக்க முயற்சி செய்வார். அதை நம்ம சரியாக புரிந்து கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்மளோட வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக வந்து அமையும். அதே நேரத்தில் நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிடணும். முக்கியமாக குழந்தைகளோட எதிர்காலம், அப்புறம் நம்மளோட உடல் சார்ந்த பிரச்சனைகள், தீர்க்க முடியாத வியாதிகள். ஏன்னா குழந்தைகளோட எதிர்காலம் நம்மளோட எதிர்காலம்லாம் நம்ம வந்து தீர்மானித்து சொல்ல முடியாது. இது இப்படி தான் இருக்கும், அது அப்படி தான் நடக்கும் அப்படின்னு. அதனால் சாய்கிட்ட தான் நம்ம வந்து ஒப்படைக்கணும், அவர் தான் பார்த்துக்கணும் அதை. அப்படிங்கிற சாயி நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா இது வந்து உங்களோட குடும்பம், உங்களோட பிள்ளைகள், நாங்கள் உங்களோட பேரன் பேத்திகள், அவங்கள நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். அவர்கிட்ட நீங்கள் ஒரு குடும்பமாக அந்யோன்யமாக ஒப்படைச்சிடணும். ஒப்படைத்துட்டு நீங்கள் நல்ல முறையில் உங்களோட வாழ்க்கையை வாழ அனுபவிக்க அனுபவித்து வாழணும்.
நல்ல முறையில் வாழணும், அனுபவித்து வாழணும். அனுபவித்து அப்படின்னா இன்றைக்கி இந்த சூழ்நிலையில் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக வந்து வாழணும். அதை தான் மெயின் பண்ணுறேன். அனுபவித்து வாழ்ந்தால் தான் நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்மளை சுற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்படுறதை விட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இல்லாத விஷயமும் நம்ம வாழ்க்கையில் கிடைப்பதற்கான சாத்திய கூறுகளை வந்து உண்டாக்கும். அந்த இல்லாதது நமக்கு வந்து கிடச்சிரும். அதே நேரத்தில் அந்த இல்லாத ஒரு விஷயத்துக்காக இருக்கிறத நம்ம சரியாக பயன்படுத்திக்கலைன்னா உள்ளதும் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிரும். அதனால் நம்ம தற்போது உள்ள சூழ்நிலையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் நம்மளை சுற்றி அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. ஏன்னா எதுனாலும் உங்களோட போயிடாது. நீங்கள் திருமணமானவராக இருக்கலாம், ஆகாதவங்களாக இருக்கலாம், நீங்கள் வந்து சின்ன பசங்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனோட எந்த ஒரு விஷயமும் போகாது. அவனை சார்ந்தவனையும் வந்து பாதிக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் கஷ்டப்படுவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா உங்களோட போயிடாது, உங்கள் குடும்பத்தையும் அது வந்து பாதிக்கும். நீங்கள் நல்லா வாழ்ந்தீங்க அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களும் உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்கள் குடும்பத்தினரும் உங்களோட நண்பர்களும் உங்களை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்க முடியும். மனிதர்களுக்கு மட்டுமே உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் அது. நம்ம மட்டும் சந்தோஷமாக இல்லாமல் மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க ஒரு ஒரு அற்புதமான ஒரு பரிசு அது, வரம் அது. மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி நம்ம சந்தோஷப்படுவது அந்த அற்புதமான வரம் வேறு யாருக்குமே கிடைக்காது. அந்த அற்புதமான வரம் நமக்கு வந்து இருக்குது இந்த மனித பிறவியில். அதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மனித பிறவி, ஏன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம என்ன என்னமா வந்து பிறப்போம் நமக்கு வந்து தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மனித பிறவியை நம்ம வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா கடவுளை அடைவதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து கிடச்சிருக்கு இந்த ஆத்மாவுக்கு. ஏன்னா பல விஷயங்களை பல பூர்வ ஜென்மங்களை நம்ம வந்து கடந்து வந்திருப்போம். நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கீங்கன்னா இதை வந்து கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டே வந்து ஆகணும். நம்ம எல்லாருக்கும் பல ஜென்மங்கள் வந்து இருக்கு. அதில் இந்த பிறவியில் மனித பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுவே மிகப்பெரிய ஒரு வரம்.
அந்த ஒரு வரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும். இந்த வரத்தை பயன்படுத்தி கொண்டு நம்ம இறைவனை அடைவதற்கான முழு பயிற்சியை மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் நாலு பேருக்கு, அதாவது குறைந்தபட்சம் நம்ம வீட்டில் இருக்கவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலே போதும். உங்கள் குடும்பத்தை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் மிகப்பெரிய இறை சேவை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு நான் அவங்களுக்கு அதை செஞ்சேன், இவங்களுக்கு இதை செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் வந்து மனசில் நினச்சிங்க அப்படின்னா அது எந்த வகையிலையும் வந்து பலன் தராது. முதல்ல உங்கள் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அதுவும் முக்கியம். குடும்பத்துக்காக குடும்பத்துக்காகன்னு சொல்லிட்டு உங்களையும் நீங்கள் வந்து கஷ்டப்படுத்திக்காதீங்க. உங்களோட உடல் நிலையிலையும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா உடல்நிலை சரியாக இருந்தால் தான் அது ஆன்மீக பாதையாக இருந்தாலும் அதில் வந்து கவனம் செலுத்த முடியும். ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் லௌகீக வாழ்க்கையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் மெட்டீரியல் லைஃபாக இருந்தாலும் உடல்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆன்மீக பாதையில் பயணம் செய்யணும் அப்படின்னாலும் உங்களோட உடல்நிலை சரியாக இருந்தால் தான் ஆன்மீக பாதையில் சரியாக வந்து பயணம் செய்ய முடியும். அதனால் உங்களோட உடல்நிலையில் தீவிரமாக கவனம் செலுத்துங்க. எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். உடல்நிலையை கெடுத்துக்காதீங்க தயவு செய்து. அதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு சொல்வதோடு மட்டும் இல்லாமல் இதை நானும் கடைப்பிடிக்க முயற்சி செய்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்காகவும் சாய்கிட்ட உரிமையோடு பிரார்த்தனை பண்ணுங்கள். உரிமையோடு எது கேட்டாலும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்கள் குடும்பத்துக்காகவும். நீங்கள் இப்போ எந்த இடத்துல இருந்தாலும் சாய் உங்கள் கூடவே இருக்கார். நம்பிக்கை இழக்காமல் தைரியமாக இருங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.